அல் இஸ்திக்ஃபாரு சபபுல் லிர்ரிஸ்க். உன்னுடைய ரிஸ்க் அதிகரிக்க வேண்டுமா? உன்னுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்க வேண்டுமா? உன்னை விட்டும் வறுமை நீங்க வேண்டுமா? உன்னுடைய வாழ்க்கையிலே நீ இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள். இதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு, உங்களால் நடக்கக்கூடிய தப்புகளுக்கு, தவறுகளுக்கு நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நேரத்திலே, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்திலே, அந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செல்வத்தை அதிகப்படுத்துகின்றான், நம்முடைய வாழ்வாதாரத்தை கூட்டுகின்றான், நமக்கு பிள்ளை செல்வங்களை தருகின்றான், நம்முடைய வறுமையை போக்குகின்றான்.